அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பது தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
பொதுவாகவே நம்ம அன்றாட வாழ்க்கையில் பல பிரச்சனையை பார்த்துட்டு தாங்க இருக்கோம். அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த விஷயத்தை நீங்கள் பின்தொடர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்குங்க. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, அதே போல் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றுக்கு நிறைய பேருக்கு இவர் தீர்வு சொல்லியிருக்காரு. நான் மறக்காம இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பாருங்க. நல்ல தீர்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நல்ல வாழ்க்கையில நல்ல மேன்மை கிடைக்கும் சொன்னா. அதே போல இவர் நிறைய ஆக்டர்ஸ்க்கும் ஜோதிடம் பார்த்திருக்காங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காம
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்களை கிடைக்கும். இருந்தாலும் மேற்கொண்டு செல்வதற்கு சில உந்துதல்கள் தேவைப்படுகிறது. இன்று உங்களது பொறுமை சோதனைக்கு உள்ளாகலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பொறுமை தேவைப்படுகிறது. பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமைய கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்லுறவை ஏற்படுத்த துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த அணுகுமுறை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. உங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய இன்று சிறிய அளவில் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறந்து காணப்படுகிறது. நம்பிக்கை மனப்பான்மை ஆரோக்கியத்தை தக்க வைக்க உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை செய்வதற்கு உந்துதல் கிடைக்கிறது. இன்று உங்களது முயற்சி மூலமாக இந்த நாளை நீங்கள் வளமாக்க முடியும். பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணி உங்களுக்கு திருப்தி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை நீங்கள் வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலமாக அவரை நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி மற்றும் திருப்தி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்களை கொடுக்கும். யதார்த்தமான அணுகுமுறை மூலமாக நீங்கள் நல்ல பலனை காண முடியும். எதிர்மறை எண்ணங்களை கைவிடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை சமாளிக்க நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். சிறப்பான முறையில் தகவல் பரிமாற்றம் வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கத்தை பேண எந்த சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவில் காணப்படாது. உங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் கடன் வாங்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களுக்கும் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக செயல்களுக்கு நேரம் ஒதுக்குங்கள். இதனால் நற்பலன்கள் கிடைக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியில் கவனம் செலுத்துங்கள். கவனச்சிதறலால் தவறுகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் மகிழ்ச்சி கெட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆடம்பர செலவுகளை விட்டு கொடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஜீரண கோளாறு, தோல்வலி போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மூலமாக ஆரோக்கியமாக உணர முடியும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றி பெறுவதற்கு யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக ஆற்ற இயலாது. பணிகளை கையாளும் போது தவறுகள் நேராத வண்ணம் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அணுகுமுறையால் மகிழ்ச்சி கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. பணத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் அரியதாக காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை பாதிப்புகளுக்கு ஆளாக நேரிடலாம். கண்களில் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் கண் சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளை திருப்தியுடன் கொண்டாடி மகிழ்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் ஆக்கப்பூர்வமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய சகஜமான அணுகுமுறை மூலமாக துணையிடத்தில் அன்பை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்படுகிறது. பணத்தை சேமிக்கும் நல்ல சூழ்நிலை காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களை வருத்தி கொள்ளாமல் இருந்தால் இன்று ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொடர்ச்சியான தியான பயிற்சி மூலமாக ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். புதிய நண்பர்கள் மற்றும் புதிய மனிதர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். சிறந்த வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உங்களது பணிக்கு நல்ல கருத்து கணிப்பு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மையான அணுகுமுறை கொண்டிருப்பீர்கள். இதனால் உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் காணப்படுகிறது. பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. பக்தி பாடல்கள், ஸ்லோகங்கள் கேட்பதன் மூலமாக இன்னும் ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது செயல்களை ஆற்றும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் இன்று நம்பிக்கையை இழக்கக்கூடாது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல பலன்களை பெற முடியும். இன்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. சிறந்த பணி நடைமுறைகளை உருவாக்கி திறமைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையை புரிந்து கொள்ள முயற்சி எடுக்க வேண்டும். துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அவ்வளவு சிறப்பாக காணப்படாது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் எளிதில் சோர்வடைவீர்கள். தோல் ஒவ்வாமையிலிருந்து தப்பிக்க எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சுமாரான நாளாக உங்களுக்கு அமைகிறது. தைரியம் குறைந்து காணப்படுகிறது. உறுதியுடன் இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பதட்டமான நிலை காணப்படுகிறது. இன்று பணி சுமையை சமாளிக்க சிறப்புடன் பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பராமரிக்க விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை துணையை மகிழ்விக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. உங்களால் முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டப்படாமல் இருப்பது நல்லது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது முயற்சியில் வெற்றி பெற உகந்த நாளாக அமைகிறது. திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். இன்று நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றி கிடைக்கும். திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் திருப்திகரமான உறவு காணப்படுகிறது. இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படுகிறது. வங்கி இருப்பு அதிகரிக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டு லாபம் காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று கூடுதல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு திட்டமிடலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படும். உங்களது மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மையான அணுகுமுறை மற்றும் கட்டுப்பாடு மூலமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியமாக காணப்படுகிறது. யோகா பயிற்சி நல்ல பலனை கொடுக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். கவனக்குறைவாக இருந்தால் சில வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். எனவே நகைச்சுவையுடன் கூடிய அணுகுமுறையை உங்களுக்கு திருப்திப்படுத்தும். இன்று பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களால் சில தொல்லைகளை சந்திக்க நேரிடலாம். பணி சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை கவனமுடன் கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக இருவரும் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று நல்லுறவில் மிகவும் அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. அதிகரிக்கும் செலவுகள் கவலையை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் நல்லது. தியான பயிற்சி மூலமாக அமைதி பெறலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.